அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது எண்களை பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டம். நம்ம தினசரி பயன்படுத்தக்கூடிய நம்பர்களை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் மென்மேலும் வளர்ச்சியாகும். இந்த எண்களை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்ற விஷயத்தை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நம்ம எண்களாக நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு வண்டி எண்களாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து மொபைல் நம்பர்களாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து நம்ம ஏடிஎம் பின் நம்பர்களாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ஆதார் நம்பர்களையும் நம்ம வந்து எண்களாகத்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஆதாரில் ஒரு திருத்தம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அந்த ஆதார் இதுக்கு போய் நீங்கள் வந்து ஒரு பாஸ்வேர்டு உங்கள் ஃபோன் நம்பருக்கு வருங்க, அந்த நம்பரை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஆதார் அந்த ஒரு இதுக்குள்ளேயே நம்ம போக முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே எண்கள் மயமாகவே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். அப்போ அந்த எண்களை வந்து நம்ம வந்து எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த எண்கள் மூலமாக நமக்கு உண்டான லாபங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சு பயன்படுத்த வேண்டும். அப்போ நமக்கு உண்டான எண்களை நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு லாபகரமாக அமையும். ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கும் அது வந்து அங்கே வந்து சிறப்பான ஒரு பலனை தராது. அப்போ இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையெல்லாம் கூட்டி அதில் வரக்கூடிய அந்த எண்களை ஒற்றைப்படையாக மாற்றி அதுதான் உங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு எல்லாருமே கொடுப்பாங்க. அது மாதிரி எடுக்கக்கூடாது. அப்போ நீங்கள் பிறந்திருக்கும் போது, அதாவது நீங்கள் பிறந்த தேதியை வைத்து நீங்கள் பிறந்திருக்கும் போது இருந்த குடும்ப சூழ்நிலையின் விவரத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு நம்ம வந்து டோட்டல் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து உங்களுடைய மாதம், உங்களுடைய வருடம், இந்த மூணையும் கூட்டும் போது வரக்கூடிய என்ன நம்பர் வருகிறதோ அதுதான் உங்களுடைய விதி கொடுப்பனை. அப்போ விதி கொடுப்பனை நன்றாக இருந்தால் நமக்கு நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். இதுவே விதி கொடுப்பனை நன்றாக இல்லை என்றால் நம்மளுக்கு சிறப்பான எண்களாக நம்ம வந்து மாற்றி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து இதை அனைத்தையுமே நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ உங்களுடைய இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு சரியான எண்களை உங்கள் ஜாதகத்தை வைத்து நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு நம்பர்கள் சரியான நம்பர்களை எடுத்துடலாம். இதுவே நம்ம வந்து ஏதோ ஒரு நம்பரை போட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஏடிஎம் பின் நம்பரில் 75 75 அப்படின்ற நம்பரை நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். 75 75 அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அங்கே வந்து சிறப்பில்லை. அதாவது மொத்தத்தில் கடன் கட்டுவதுதான் மிச்சம் அப்படின்ற மாதிரி தான் போகும். அப்போ அந்த 75 அப்படின்னாக்கும் முதல் தடையை ஏற்படுத்தும். ஒரு பேங்கில் போய் நம்ம வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கலாம்னு நினைத்தால் கூட அங்கே எடுக்க விடாது, எதுவுமே செய்ய விடாது. முதல்ல பணம் போடலான்னு கொண்டு போய் போடலான்னு போவீங்க, அதையும் போட விடாது. அப்போ இந்த 75 அப்படின்ற நம்பரை முதல்ல நம்ம என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த 75ஆம் நம்பரை நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமா? ஒரு ஃபோன் நம்பர்லையும் நம்மளுக்கு 75 வரும் ஸ்டார்டிங் அப்படின்னு பார்க்கும்போது. அடுத்து உள்ளே வரக்கூடிய எண்களும் இந்த 75 அப்படின்ற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சிறப்பு இருக்காது, தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். கடைசியாக உங்களுக்கு வந்து 75 அப்படின்னு முடியும் போது நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி எடுப்பாங்க நம்பர்ஸ். இப்போ 575 அப்படின்ற நம்பர்லாம் எடுப்பாங்க. அந்த 75 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த ஒரு தடையை அங்கே வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போ சொத்து ஸ்தானத்தில் இந்த 75 அப்படின்ற நம்பரை நாம் வைத்திருந்தோமானால் சொத்து வாங்குவதற்கு அங்கே வந்து தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நம்ம எல்லாமே இருக்கோம், பணம் காசு எல்லாமே சமாளிச்சிட்டோம், எல்லாமே செஞ்சிட்டோம். ஆனால் கடைசியாக பதிய போகும்போது ஏதாவது ஒரு தடையை ஏற்படுத்தி அங்கே வந்து விலக்கி விட்டுரும். அது எதில் பிரச்சனை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஜாதகத்தை பார்த்தா எல்லாமே சூப்பர், எல்லாமே நல்லா இருக்குது, கிரகநிலை எல்லாமே நல்லா வாங்கக்கூடிய நேரம் தான், எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் நமக்கு இங்கே கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த எண்களை நம்ம வந்து சரியாக பார்த்து அமைத்து கொள்ள வேண்டும். அந்த எண்களும் நமக்கு அங்கே தடையை ஏற்படுத்தக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த 75 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிடணும். அதாவது நம்ம 75 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஏடிஎம் பின் நம்பரில் வச்சுருப்போம், ஒரு வண்டி எண்ணாக கூட நம்ம வச்சுருப்போம். ஒரு வண்டி எண்ணில் 75 75 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே டோட்டல் 24. அப்போ டோட்டல் 24 அப்படின்னு பார்க்கும்போது அந்த வண்டி வந்த பிறகு நம்ம கடன் கட்டி கொண்டு இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்போ அந்த கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். அந்த மாற்றி பயன்படுத்துறது கூட அந்த நம்பர்கள் அங்கே வந்து விடாது. ஏன்னா தடையை ஏற்படுத்தக்கூடிய நம்பர். அப்போ தடையை ஏற்படுத்தக்கூடிய நம்பரை நம்ம கையில் வச்சுக்கிட்டு சரி இதையாவது வச்சு நம்ம வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் ஏற்படுத்துறதுக்கு அங்கே விடாது.
அப்போ அந்த 75 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எந்த இடத்துலையும் வராத அளவுக்கு நம்ம வந்து எண்களை நம்ம வந்து தேர்வு செய்து எடுக்க வேண்டும். அதுவும் உங்களுடைய ஜாதகத்திற்கு உண்டான எண்களாக நீங்கள் தேர்வு பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரும். இப்படி நம்ம ஒரு 75 இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு 75 ரூபாய்க்கு நம்ம வந்து ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதையும் நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி பயன்படுத்துவது சிறப்பு. இப்போ ஒரு பெட்ரோல் பங்க்கு நம்ம போகிறோம். அந்த பெட்ரோல் பங்க்கு போகும்போது நம்ம வந்து ஒரு எப்படி நீங்கள் வந்து இந்த பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 200 ரூபாய்க்கு அடிக்கலாம், அடுத்து 400 ரூபாய்க்கு அடிக்கலாம், அடுத்து 600 ரூபாய்க்கு நீங்கள் அடிக்கலாம். 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 1000 ரூபாய்க்கு நீங்கள் அடிக்கலாம். அதை விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 1400 ரூபாய்க்கு அடிங்க. அதை விட்டிங்கனாக்கா 1600 ரூபாய்க்கு அடிக்கலாம். அதை விட்டிங்கன்னா 2000 ரூபாய்க்கு காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு தாராளமாக அடிக்கலாம். அந்த பெட்ரோலை அடித்தாலும் நமக்கு அது பயனுள்ள விஷயமாக மாறும் என்பதற்காக தான் இந்த கணக்குகளை நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அப்போ நம்ம எந்த இடத்துலையும் நம்ம எந்திரிக்கும் போது ஒரு அலாரம் வச்சு எந்திரிக்கணும், அந்த டயத்தை பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி எந்திரிச்சுக்கலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து இந்த எண்களை சரியாக பார்த்து பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அற்புதமாக அருமையாக மாறும் என்பது இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எல்லோருக்கும் பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.